வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாளை மகா குடமுழுக்கு நடக்க வருகிறது. குடமுழுக்கிற்காக வரக்கூடிய வாகனங்களை ஊருக்குள்ளே நிறுத்த முடியாது. அதனால தனியே தற்காலிக போக்குவரத்து நிலையங்கள் மற்றும் போக்குவரத்து இடங்கள் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த வீடியோவோட ப்ளே பட்டன் மேலே லிங்க்ல கொடுக்குறோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தற்பொழுது அப்படி உருவாக்கப்பட்ட தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து எந்தெந்த ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசா பாருங்க அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலையில் அமைந்திருக்கக்கூடிய தற்காலிக பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து திருநெல்வேலி, தென்காசி, பாபநாசம், சுரண்டை, சங்கரன்கோவில் மற்றும் ராஜபாளையம் போன்ற ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே நீங்க இங்க தான் பார்க் பண்ற மாதிரி இருக்கும். இங்க இருந்து கோவில் வாசலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூருக்கு வரும்போது திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ்ல உருவாக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையம். இது அமைஞ்சிருக்கிறது திருச்செந்தூர் ஆதித்தனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு ஆப்போசிட்ல இருக்கும். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, கோவில்பட்டி, ராமேஸ்வரம், அருப்புக்கோட்டை, விளாத்திக்குளம், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சி, சென்னை மற்றும் சேலம் போன்ற ஊர்களுக்கு இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது சாத்தான்குளம் வழியாக திருச்செந்தூர் ஊருக்குள்ள நுழையும் போது அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து சாத்தான்குளம், திசையன்விளை வழியாக கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவில் செல்லக்கூடிய பேருந்துகளும், குலசேகரப்பட்டினம், மணப்பாடு, உவரி வழியாக கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவில் செல்லக்கூடிய பேருந்துகளும் இயக்கப்படுது. தற்காலிகமாக உருவாக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்திலிருந்து கோவில் வளாகத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுது. அதே மாதிரி கோவில் வளாகத்திலிருந்தும் இந்த தற்காலிகமான பேருந்து நிலையத்துக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுது. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.